ஒரு பக்கம் தக்லை பஞ்சாயத்து தீப்பிடிச்சு எரிஞ்சிட்டு இருந்தா, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சென்னை லெவலில் இன்னொரு சினிமா பஞ்சாயத்து வெறிகொண்டு அலைஞ்சுது. என்ன அப்படின்னா இந்த டான்ஸ் யூனியன் பஞ்சாயத்து தான். அதாவது நம்ம எல்லாருக்கும் தெரியும், நம்ம நடன கலைஞர்கள், நடன இயக்குநர்கள் இவங்கெல்லாம் இருக்கிற அமைப்பு தான் வந்து சென்னை நடன கலைஞர்கள் சங்கம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சங்க தலைவராக நம்ம நடன இயக்குனரும் நடிகருமான தினேஷ் அவர்கள் இருக்காரு. தினேஷ் யார் அப்படின்னா பிரபலமான டான்ஸ் மாஸ்டர். அதாவது தம்ம தளபதி விஜயோட ஆள்தோட்ட பூபதி அப்படிங்கிற அந்த பாட்டுக்கு முதல் முறையாக கோரியோகிராஃப் பண்ணி மிகப்பெரிய ஒரு புகழ் வெளிச்சத்துக்கு வந்தவர். இன்னைக்கு வந்து ஒரு உயர்ந்து டான்ஸ் மாஸ்டர் யூனியனோட அந்த சங்க தலைவராக பொறுப்பேற்றிருக்காரு. ஹீரோவா சில படங்கள் நடிச்சிருக்காரு. ஒரு குப்பை கதை அப்படிங்கிற அந்த படம் வந்து ஓரளவு நல்ல வரவேற்பை பெற்றுச்சு. ஸோ இப்படியெல்லாம் பாசிட்டிவான விஷயம் இருக்கும்போது இப்போ இவர் மேலே மற்ற டான்சர்ஸ் எல்லாம் சேர்ந்து, டான்சர்ஸ் மட்டும் இல்லை, Kalyan master, Sophie master, Tarunkumar master, Bobby master, இன்னும் நிறைய டான்ஸ் மாஸ்டர்களே வந்து பார்த்தீங்கன்னா புகார் கொடுத்துருக்காங்க. ஊழல் புகார், முறைகேடு புகார், பாலியல் புகார் கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்துருமோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அங்கேயும் சில சம்பவங்கள் நடந்ததா அவங்க சொல்கிறாங்க. ஆனால் மிகப்பெரிய விஸ்வரூபம் எடுத்து நிற்கிறது ஒரு முப்பத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் மேட்ரு தான். அது என்ன முப்பத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் மேட்டர்னா, நமக்கே தெரியும், leo படத்தில் நான் வரவா அண்ணன் வரவா அப்படிங்கிற அந்த சாங் வந்து கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான டான்சர்ஸ்லாம் சேர்ந்து டான்ஸ் ஆடிருந்தாங்க. வெவ்வேறு ஊர்களிலிருந்து பல டான்சர்களை வந்து கூட்டிகிட்டு வந்தாங்க. ஆனால் அப்போவே அந்த டான்சர்ஸ்லாம் என்ன சொன்னாங்கன்னா, leo படத்தை வந்து ரிலீஸ் பண்ணக்கூடாது, எங்களுக்கான சம்பளத்தை வந்து அவங்க வந்து தரவே இல்லைன்னு புகார் செஞ்சாங்க. அப்புறம் அப்படி இப்படி சொல்லி அதெல்லாம் செட்டில் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஆனால் படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் ஆகுது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி அஞ்சு லட்சம் சம்பளம் அவங்களுக்கு போகவே இல்லை. முப்பத்தி அஞ்சு லட்சத்தையும் டான்ஸ் மாஸ்டர் யூனியன் தலைவரும் நடிகருமான தினேஷும் அவருடைய சகாக்களுமே வந்து பார்த்தீங்கன்னா சுருட்டிட்டாங்க. இதற்கு அவர் பதில் சொல்லணும்னு மற்றவங்களாம் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட நம்ம thalapathy vijay அவர்கள் தன்னுடைய படத்தில் நடித்த ஆயிரக்கணக்கான நடனமாடிய அந்த சின்ன பசங்களுக்கு கூட சம்பளம் முழுசாக போய் சேர்ந்துதா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கவே இல்லை. ஆனால் அவர் இன்னைக்கு கட்சி தலைவர், கட்சி ஆரம்பித்து முதல்வராகணும்னு ஆசைப்படுறாரு. இது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு சொல்லி நம்ம விஜயோட ஹேட்டர்ஸ் எல்லாம் அவரை வெளுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.